செந்திலுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சதுல இருந்து தான் வீட்டுல இருக்க யாரையுமே மதிக்காம இப்ப வந்து குவார்டர்ஸ்க்கு போகணும்னு சொல்லி முடிவெடுத்திருக்காரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிற மீனா வந்துட்டு அவங்க அப்பா கிட்டக்கே சொல்லி செந்திலோட வேலையை காலி பண்ணது உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இவ்வளவு தூரம் செந்தில அசிங்கப்படுத்தினதுக்கு அப்புறமும் எதுக்காக தான் இந்த கோமதி போய் இப்படி கெஞ்சிட்டு இருக்காங்கன்னே தெரியல. என்னதான் பாசம் இருந்தாலுமே செந்தில் இப்படி எல்லாம் பேசினதுக்கு அப்புறம் கோமதி வந்துட்டு செந்தில மதிக்காம இருக்கிறது தான் சரியான முடிவா இருக்கும். இருந்துமே வந்துட்டு பிள்ளை மேல இருக்கிற பாசத்துல கோமதி வந்து எவ்வளவு தூரம் முடியுமோ அவ்வளவு தூரம் இறங்கி வந்து செந்தில் கிட்ட கெஞ்சி பாக்குறாங்க. உனக்கு ஏதாவது பிரச்சனையா இருந்தா சொல்றா, அதை நாங்க கண்டிப்பா தீர்த்து வைக்கிறோம், அதுக்காக இப்படி வீட்டை விட்டுட்டு எங்களை எல்லாம் பிரிஞ்சு போகாத அப்படி சொல்லிட்டு எவ்வளவோ பொறுமையா வந்து செந்தில் கிட்ட எடுத்து சொல்லி பாக்குறாங்க. கோமதி இந்த அளவுக்கு கெஞ்சியுமே செந்தில் கொஞ்சம் கூட மனசு இறங்கவே இல்லை அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிற பாண்டியன் வந்துட்டு ரொம்பவே கோவப்பட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாரு. நீ எதுக்காக கோமதி அவன்கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கிற, அவன் ஒண்ணும் நம்ம கிட்ட பெர்மிஷன் கேட்க வரல, அவன் ஒரு முடிவு எடுத்துட்டான், அதை நம்மகிட்ட சொல்லிட்டு போறக்காக தான் வந்திருக்கான், நீ சொன்னா மட்டும் அவன் என்ன கேட்டுறவா போறான், யாரோ எப்படியோ போயிட்டு போறாங்க, இதுக்கப்புறம் நீ யாரும் நினைச்சு கவலையப்படக்கூடாது, ஆனா ஒண்ணு நீ இங்க இருந்து போனா அது அப்படியே போயிடணும், மறுபடியும் எனக்கு கஷ்டமா இருக்கு, என்னால குடும்பத்தை நடத்த முடியல அப்படி இப்படி சொல்லி இந்த பக்கமே வந்துடக்கூடாது அப்படி சொல்லிட்டு செந்திலுக்கு போட்டி அப்ப பாண்டியன் வந்து நிறைய கண்டிஷன் எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாரு. உங்களுக்கு அப்படியெல்லாம் வேற ஒரு ஆசை இருக்கா, நான் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை நான் தனியா கூட அனுபவிச்சுக்குவேன், ஆனா திருப்பி உங்ககிட்ட வருவேன் நீங்க கனவுல கூட நினைச்சு பாத்துறாதீங்க, என்னோட பெரிய கஷ்டமே நீங்க தான், உங்க கூட இருக்கிறதா எனக்கு கஷ்டமா இருந்துச்சு, எனக்கு இந்த வீட்டை விட்டு போறதுல இப்ப நிம்மதியா தான் இருக்கு அப்படி சொல்லிட்டு இப்ப வீட்டுல இருக்க எல்லாரோட மனசு காயப்படுற மாதிரி செந்தில் பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு பக்கம் சரவணன் கதுன்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே வந்துட்டு செந்தில் இதுக்கு மேல பேசினா பிரச்சனை வரும் அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிட்டு செந்தில் அமைதிப்படுத்த பாக்குறாங்க. பாண்டியன் ஆதங்கப்பட்டு ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருந்தாருன்னா அவரோட மனசை இன்னும் கஷ்டப்படுத்த மாதிரி தான் செந்தில் பேசிட்டு இருக்கிறாரு. கண்டிப்பா உன்னால போய் பொழைக்க முடியாது, நீ போன வேகத்துக்கே திரும்பி வரதான் போற, அப்படி மட்டும் நீ திரும்ப வந்தனா கண்டிப்பா உன்னை நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படி சொல்லிட்டு பாண்டியன் வந்து செந்தில் கிட்ட சவால் விட்டுட்டு போறாரு. அதையும் தான் பார்க்கலாம், நானும் உங்ககிட்ட சவால் விடுறேன், எனக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி நான் திருப்பி இந்த வீட்டுக்கு மட்டும் வர மாட்டேன், எனக்கு எதுக்கு ஃபர்ஸ்ட் கஷ்டம் வரப்போகுது, எனக்கும் நல்ல கவர்மெண்ட் வேலை இருக்கு, மீனாக்கும் நல்ல கவர்மெண்ட் வேலை இருக்கு, ரெண்டு பேரும் கை நிறைய சம்பாதிக்கிறோம், எங்களுக்கு என்ன கஷ்டம் வரப்போகுது, நீங்க நினைக்கிறபடி எல்லாம் எதுவுமே நடக்காது, உங்க பையன் தோத்து போவான்னு தயவு செய்து நினைச்சு பார்க்காதீங்க, உங்க கண்ணு முன்னாடி எல்லாம் நான் நல்லா வாழத்தான் போறேன் அப்படி சொல்லிட்டு செந்தில்மே சவால் போட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. செந்திலோட அந்த பிஹேவியர் எல்லாம் மீனாவுக்கும் பிடிக்கல, வீட்டுல இருக்க யாருக்குமே பிடிக்கல. சரி காலையில எந்திரிச்சதுமா கொஞ்சமா மனசு மாறி இருப்பானா அப்படி சொல்லிட்டு கோமதி வந்து அழுதுகிட்டே செந்தில பாத்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்க அம்மா அழுகிறத கொஞ்சம் கூட கண்டுக்காம செந்தில் அவர் பாட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. செந்தில் குவார்டர்ஸ் போற விஷயத்துல கதிர் வந்து செந்திலுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தாரு. ஆனா அதுக்காக செந்தில் வந்து இப்படி எல்லாம் பிஹேவ் பண்றது கதிருக்கே பிடிக்கவே இல்ல. ஏன்னா அம்மா உன் கண்ணு முன்னாடி தான் அழுதுகிட்டு இருக்கு, அம்மாவுக்கு ஒரு ஆறுதல் கூட சொல்லாம நீ பாட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிற, அம்மா என்னன்னு நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து பொறுமையா செந்தில்ட்ட எடுத்து சொல்லி பாக்குறாரு. அம்மா அழுகுறாங்கன்னா அது அவங்களோட தப்பு, நானும் அழுக சொன்னேன், நான் தனி கொடுத்தன போகணும்னு ஆசைப்படுறேன், சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்படுறேன், உண்மையிலே நல்ல பெத்தவங்களா இருந்தா என்ன பண்ணணும், நல்லபடியா போய் சந்தோஷமா வாழுதானே சொல்லி அனுப்பிச்சு வைக்கணும். ஆனா இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க பாரு, ஒரு பக்கம் என்னடானா அப்பா சவால் விட்டுட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் அம்மா வந்துட்டு பிரிஞ்சு போகாதான்னு சொல்லி உட்காந்து அழுதுகிட்டு இருக்கு, எதுக்கு இவங்க தேவையில்லாம இந்த டிராமா எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி இன்னுமே காயப்படுத்துற மாதிரி செந்தில் பேசிட்டு இருக்காரு. செந்தில் பேசுறதெல்லாம் கேட்டு ஒரு கட்டத்துக்கு மேல கதிரே பொறுமை இருந்தாரு. நம்ம என்ன சொன்னாலும் அண்ணன் கேட்க போறதே இல்ல, அண்ணன் மறுபடியுமே வந்துட்டு அம்மாவை தான் கஷ்டப்படுத்தி இருக்கு அப்படிங்கிறது கதிருக்குமே புரிஞ்சிருது. செந்தில் இப்படி ஒவ்வொரு வார்த்தையா பேச பேச கோமதிக்குமே பயங்கரமா கோவம் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படி உங்க அப்பா உனக்கு என்னடா கஷ்டத்தை கொடுத்துட்டாரு, எதுக்காக அந்த மனுஷனை இப்படி கஷ்டப்படுத்துற மாதிரி பேசிட்டு இருக்க, நீ கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்ட, அதுக்காக நீ மீனா ரெண்டு பேருமே சேர்ந்து பணத்தை ரெடி பண்ணிட்டீங்க, அந்த பணத்தை கூட உங்க அப்பா விடாம கொடுத்துட்டாருல, ஒரு அப்பாவா அவரால என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாமே பண்ணி முடிச்சிட்டாரு, அப்படி இருந்து ஏன்டா உனக்கு அவர் மேல அவ்வளவு கோவம், இதெல்லாம் நீ என்னைக்கா ஒரு நாள் நினைச்சு வருத்தப்படுவ, அன்னைக்கான கண்டிப்பா உங்க அப்பா உன்னை ஏத்துக்க மாட்டாரு அப்படி சொல்லிட்டு இன்னைக்கு நான் அழுகிறதா கடைசியா இருக்கும், இதுக்கப்புறம் உன்னை நினைச்சு நான் அழுகவே மாட்டேன் அப்படி சொல்லிட்டு கோமதி ஒரு பயங்கரமான முடிவு எடுத்துட்டு கோமா ரூம்குள்ள போயிடுறாங்க. இப்படி வீட்டுல இருக்க எல்லாருமே கஷ்டப்படுத்திட்டு செந்தில் வந்துட்டு எதுவுமே நடக்காத மாதிரி இருக்காரு. செந்திலோட அந்த பிஹேவியர் எல்லாம் பார்த்து மீனாக்கு பயம் அதிகமாகிட்டே இருக்கு. பெத்த அம்மா அப்பாவே இவர் மதிக்கல, கூட பிறந்த தம்பி அன்னைக்கு பேச்சு யார் பேச்சுமே கேட்கல. இத்தனை வருஷமா கூட இருந்த இவங்களே யாரையும் மதிக்காம தனக்கு ஒரு வேலை கிடைச்சிருச்சுங்கிற ஒரே காரணத்துக்காக வீட்டுல இருக்க எல்லாருமே விட்டுட்டு போகணும்னு சொல்லி முடிவு எடுத்தவர் நாளைக்கு நம்மளையும் விட்டுட்டு போக மாட்டாருன்னு என்ன நிச்சயம், இவரை நம்பி போனோம்னா அது நமக்கு தான் பிரச்சனையாகும் அப்படி சொல்லி யோசிக்கிற மீனா வந்துட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே அவங்க அப்பா கிட்டே போன் பண்ணி சொல்லிடுறாங்க. மீனாவோட அப்பாவுமே வந்துட்டு மாப்பிள்ள ஓ நல்லதுக்காக தானே சொல்றாரு, ரெண்டு பேரும் தண்ணி கொடுத்துட்டு போனீங்கன்னா சந்தோஷமா இருப்பீங்கல்ல, அந்த வீட்டுக்குள்ள எத்தனை பேர் தான் இருப்பீங்க, நீங்க ரெண்டு பேரா குவார்டர்ஸ்ல போய் சந்தோஷமா இருக்கலாம்ல, எனக்கு நம்ம மாப்பிள்ளை எடுத்துருக்க முடிவு சரியா தான் இருக்குமோன்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப மீனாவோட அப்பாவுமே வந்து செந்தில் சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காரு. இத்தனை நாளா பாசம் காட்டி வளர்த்த அம்மா அப்பாவே விட்டுட்டு போறதுக்கு அவர் தயாராயிட்டாரு. கூட பிறந்த அண்ணன் தம்பி யார் பேச்சுமே கேட்கறதுக்கு தயாரா இல்ல. நான் இடையில வந்தவ என்ன மட்டும் அவர் எப்படி கடைசி வரைக்கும் கூட வச்சு பாத்துக்குவாரு, எனக்கு என்னமோ இவர் மேல சுத்தமா நம்பிக்கையே இல்ல, வேலை விஷயத்துல இவருக்காக நான் பெரிய தப்பு பண்ணிட்டேனோன்னு தோணுது, நீங்க எனக்காக ஒரு உதவி மட்டும் பண்ணணும், அவர் எப்படியாவது வேலையில இருந்து தூக்கிருங்க, அந்த பத்து லட்ச ரூபா கடனை கூட நான் கட்டிக்கிறேன், அவர் அந்த வேலை இருக்கிற தைரியத்துல தான் இப்படி எல்லாம் தப்பு பண்ணிட்டு இருக்காரு, அந்த வேலை மட்டும் போயிருச்சுன்னா அவர் பழைய செந்திலாவே மாறிடுவாரு, எனக்கு இப்ப இருக்கிற செந்தில பிடிக்கல, பழைய செந்தில தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி மீனா சொல்லிடுறாங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து மீனா வந்து அவங்க அப்பா கிட்ட நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி முதல் வேலையை அந்த செந்திலோட வேலையை காலி பண்ணாதான் செந்திலோட அந்த ஆட்டத்துக்குலாம் ஒரு முடிவு வரும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.